கிழக்கு கடற்கரை சாலையில் பெண்கள் பயணித்த காரை வழிமறித்த வழக்கு குறித்து அறிக்கை வெளியிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மன்னிப்பு கேட்பாரா என அமைச்சர் ரகுபதி கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த வழக்கில் கைதான சந்துரு என்பவர் அதிமுக குடும்பத்தை சேர்ந்தவர் என அவரே ஒப்புக்கொள்ளும் வீடியோ வெளியாகியுள்ள நிலையில் திமுக மீது வீண் பழி சுமத்தி அரசியல் செய்ய நினைத்தவர்களின் முகமூடி கிழிந்ததாக அமைச்சர் குறிப்பிட்டார்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மக்களோடு மக்களாக விசிபிளாக வர வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டுக் கொண்டார். சென்னையில் தடய மருத்துவ அறிவியல் தொடர்பான சர்வதேச கருத்தரங்கில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் பத்திரிகையாளர்களின் செல்போன்களை பறிமுதல் செய்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்று தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார்.
தம்பி விஜய் அவர்கள் ஏற்கனவே அவர்கள் கட்சி ஆரம்பித்து ஒரு வருடத்தை நிறைவு செய்து இரண்டாம் வருடத்தில் காலடி எடுத்து வைக்கிறார்கள் என்று அவங்க இன்னும் கொஞ்சம் மக்களோடு மக்களாக வர வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களின் கருத்து. இன்விசிபிளாக இருந்துலேருந்து விசிபிளாக வரணும். இன்விசிபிள்னா பொலிட்டிக்கலி இன்விசிபிள். நீங்கள் அந்த செல்ஃபோனில் உள்ள சார் யாருன்னு கண்டுபிடிக்காம பத்திரிகை சகோதரர்களின் நம்பர் யாருன்னு கண்டுபிடிச்சிக்கிட்டு யாரோட நம்பர் நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்களோட செல்போன்களை பறிமுதல் செய்தது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதிக்கும் விஜய் வருவார் எனவும் அதற்காக திட்டமிடப்பட்டு வருவதாகவும் தவெக ஆதரவாளரும் நடிகருமான சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். மதுரையில் பேட்டியளித்த அவர் மக்கள் இயக்கத்தில் உழைத்தவர்களுக்கு கட்சி பதவி வழங்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். ஆதவ் அர்ஜுனா இணைந்தது போல தவெகவில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் என்றும் சவுந்தரராஜன் நம்பிக்கை தெரிவித்தார்.
இப்போதைக்கு என்னுடைய வேலை ஒரு நேர்மையான தொண்டனா அண்ணன் கூட சேர்ந்து பயணிக்கணும், அண்ணன் முதலமைச்சர் ஆக்கணும், அவ்வளோதான்.
அண்ணன் மதுரைக்கு எப்போ வர்றாரு, எதுவும் சொல்லியிருக்காரா? ஏன்னா நம்ம ஊருக்கு மாநாடு நடத்துறதா தான் இருந்துச்சு.
எல்லா தமிழ்நாட்டில் எல்லா மூலை முடுக்கும் வரப்போகிறாரு. அது எப்போ வரப்போகிறான்றது அவங்க டிசைட் பண்ணிவிட்டு அவங்க பிளான் பண்ணிவிட்டு வருவாங்க.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கை விசாரித்து வரும் சிறப்பு புலனாய்வு குழுவினர் பத்திரிகையாளர்களின் செல்போன்களை பறிமுதல் செய்ததற்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த வழக்கில் பத்திரிகையாளர்களின் செல்போன்களை பறிமுதல் செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்று கேள்வி எழுப்பியுள்ளார். FIR league ஆனது அரசின் தவறு என்றும் அதனை பத்திரிகையாளர்கள் பக்கம் திசை திருப்ப முயல்வது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டுமென்றால் மாநில அரசின் தலையீடற்ற முறையான CBI விசாரணையே நீதியை வெளிக்கொணரும் என்றும் இந்த வழக்கை உடனடியாக CBIக்கு மாற்ற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டின் பெயரை மத்திய அரசு தவிர்த்தது போல பாஜக அரசை தமிழக மக்கள் தவிர்க்க வேண்டும் என துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் பகுதியில் நடைபெற்ற திமுக நிர்வாகியின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை அவர் வாழ்த்தினார். நிகழ்ச்சியில் பேசிய உதயநிதி ஸ்டாலின், நாடாளுமன்ற தேர்தலுக்கு 8 முறை தமிழகத்திற்கு வந்து கன்னியாகுமரி போன்ற இடங்களில் தியானம் மேற்கொண்ட பிரதமர் மோடி தேர்தலுக்கு பிறகு ஒரு முறையாவது தமிழகத்திற்கு வந்தாரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.